கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் உபாகமம் நாலு முப்பத்தி ஒன்று. உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிட மாட்டார். ஆமேன். நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் சொல்லி பார்க்கும்போது இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், மன்னிக்கிறவர், தாழ்மையுள்ளவர், நீடிய பொறுமை உள்ளவர் சொல்லி அவருடைய பண்புகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நம் ஆராதிக்கிற தேவன் இரக்கமுள்ளவர். ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். லூக்கா சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம் ஆறு முப்பத்தி ஆறில். நம்முடைய தேவன், நம்முடைய பிதாவாகிய தேவன் எப்படி இருக்கிறாரா? இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நாமும் இரக்கமுள்ளவர்களாக இருக்கணுமா? ஆமாம், அவரை பின்பற்றுகிற அவருடைய பிள்ளைகள் அவர் எப்படி நடந்தாரோ அப்படி நாமும் நடக்கணும். அவர் பரிசுத்தராக இருந்தது போல் நாமும் பரிசுத்தராக இருக்கணும். அவர் அன்புள்ளவராக இருந்தது போல் நாமும் அன்புள்ளவராக இருக்கணும். அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறது போல் நாமும் மன்னிக்கிறவர்களாக இருக்கணும். அவர் இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல் நாமும் இரக்கமுள்ளவர்களாக இருக்கணும். அதான் கிறிஸ்துவ ஜீவியம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறதுக்கு முன்னால் இரக்கமற்றவர்களாய் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு நாம் இரக்கமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய பொறுப்பு. அதுதான் சொல்கிறாரு மலை பிரசங்கத்தில், இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் சொல்லி. அது மாதிரி லூக்கா ஒன்று ஐம்பதில் சொல்கிறாரு, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்குள்ளதான். நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய பின்வருகிற தலைமுறைக்கு அவருடைய இரக்கம் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறார். அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் நம்ம இடத்துல விரும்புகிறது என்னன்னு சொன்னாங்க, பலியல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன்னு சொல்கிறார். ஆகவே நாம் இரக்கமுள்ள தேவனை ஆராதிக்கிறது போல சும்மா வாயளவில் ஆராதிக்கிறதல்ல, செயல் அளவில் நாம் ஆராதிக்கிறது இல்லை, வெளிப்படையாய் நம்முடைய ஜீவியம் இருக்கணும். கடைசியாக சொல்கிறாரு நீதிமொழிகளில் சாலமோன் ஞானி சொல்கிறாரு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடை மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறனோ இரக்கம் பெறுவான். தொடர்ந்து நாம் இரக்கம் பெறணும்னு சொன்னால் நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து விட்டுட்டு இரக்கத்தை பெற்றுக்கொள்ள நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் இரக்கமுள்ளவர்களாய் வாழ செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.